வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, நடமாடும் பைத்தியம். அதாவது இந்த தலைப்பை கேட்டாலே ஒரு விதமான கோபம் வரும் ஒரு சில பேருக்கு. ஆனால் ஜாதகத்தில் இந்த தன்மையை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் பல பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அந்த தன்மை எப்படிப்பட்ட கிரக இணைவுகள் இருந்தால் இருக்கும்னா, சந்திரன் கேது, இது கூட சனி என்ற கிரகம். அதாவது கேது என்றால் தடை, தாமதம், விரக்தி மனப்பான்மை, ஞானத்தை கொடுத்து அந்த ஞானத்தின்படி ஒரு விஷயத்தில் கேள்வி கேட்டோம்னா போடா பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு உண்டான குணாதிசயங்கள் என்னென்னா, இடத்திற்கு காலத்திற்கு ஏற்றாற்போல் நெளிந்து சுழிந்து அந்த வாழ்க்கையை பயணம் பண்ணணும். ஸ்டிஃபாக நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்த வந்து தடை, தாமதம், பைத்தியக்காரன் என்ற பட்டம் வரும். எப்படின்னா, கேது என்றால் ஞானம், கேது என்றால் தெளிவு, கேது என்றால் வந்து அறிவு. அதை வந்து அதன் மூலிமா என்ன போகும், கேள்வி கேட்க வைக்கும் ஒரு சில இடத்துங்களில். கேது என்றால் சட்டம், கேது என்றால் அரசு, ராஜா அப்படின்னு வந்து அந்த ஜாதகரை பயன்படுத்தும். இப்போ சனி, கேது, சந்திரன் இந்த மூன்றும் இணைவு ஒரு ஜாதகத்தில் இருக்குது. பொதுவாக அதுலேயும் அதிகமாக எந்த இடத்துல இருக்குன்னா, விருச்சிகம், ரிஷபம், கடகம், மகரம் இந்த இடத்துங்கள்லாம் வந்து சனி, சந்திரன், கேது இணைவு இருந்ததுன்னா நடமாடும் பைத்தியக்காரன் தான் அந்த ஜாதகம். அது ஜாதகனாக இருந்தாலும் சரி, அது ஜாதகியாக இருந்தாலும் சரி. என்னங்க ஐயா இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா, அதுதான் உண்மை. அவங்கள வந்து அவர்களை சுற்றி இருக்கும் சமூகம், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கை பயணங்கள், நகர்ந்து செல்லும் பாதைகள் அனைத்துமே அந்த மாதிரி கட்டமைக்கும். எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுங்க அப்படின்னு ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஜாதகராக ஜாதகியாக காணப்படுவார்கள். இது கேட்கறதுக்கு என்னமோ கசப்பாக இருக்கும், ஆனால் உண்மை அதுதான். இந்த அனுதினமும் செய்யக்கூடிய கர்மம், தொழில், வினை, நல்வினை, தீவினை, அது வந்து சனியை குறிக்கும். அதுவும் கூட கேது போய் சேர்ந்துக்கிறது, குழப்பத்தை கொடுக்கறதுக்கு, தடையை கொடுக்கறதுக்கு, விரக்தியை கொடுக்கறதுக்கு, பிரித்து வைப்பது, தனிமையில் இருப்பது, இதெல்லாம் ஏன் கொடுத்து, சந்திரன் என்றால் மனம், சந்திரன் என்றால் கால புருஷனுக்கு 4, 4 என்றால் சுகம், மனிதனுடைய பிறப்பினுடைய ரகசியம் என்னன்னா, அதுதான் தாய்க்கு அந்த இடத்த கொடுத்தான், சந்திரனுக்கு அந்த இடத்த கொடுத்தான். சுகமாக சுகப்பிரசவம்னு சொல்லுவாங்க பாரு, தாயினுடைய கர்ப்பத்திலிருந்து வரத்தை வந்து சுகப்பிரசவம்னு சொல்லுவாங்க. அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் கேதுவோடு சேருது, அந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் சனியோடு சேர்றது. இந்த மாதிரி சேரக்கூடிய இணைவு அது 1 5 7 9 இருந்தாலும் சரி, 1 3 7 11 இந்த மாதிரி இருந்தாலும் சரி, என்ன ஆகுனா அவர்களுடைய வாழ்க்கை முழுவதுமே இப்படி தான் இருக்கும். இது இல்லாமல் கோச்சாரத்தில் கிரகங்கள், சனி என்ற கிரகம் அவங்கள 1 5 9 டச் பண்ணும்போதெல்லாம் தூண்டப்படும், அது அதிகமாக காணப்படும். அது விலகி சனி கோச்சாரத்திலேருந்து விலகிச்சுன்னா அந்த என்னவா முழு பைத்தியம் அரை பைத்தியம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அதனுடைய தன்மையை குறைந்து அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நார்மலாக இயல்பாக வாழ்வாங்க. அப்புறம் மறுபடியும் சனி வந்து எப்பொழுதெல்லாம் கோச்சாரத்தில் இந்த பிறப்பு ஜாதகத்தினுடைய சந்திரன் கேது சனியை தொடர்பு கொள்கிறதோ அப்பொழுதெல்லாம் அந்த ஜாதகர் மனக்குழப்பத்தோட மனம் தடையோட வேலைகள் அனுதினம் செய்யக்கூடிய வேலைகள் எண்ணங்கள் அனைத்தும் வந்து தடை தாமதம் விரக்தி மனப்பான்மை அனைத்தும் கொடுத்து அவரை வந்து அந்த தன்மையை உண்டு பண்ணணும். இது வந்து ஜாதகத்தில் இருக்கிறத தான் நான் சொல்கிறேன். இவர்கள் என்ன பண்ணணும்னா ஒன்றும் கிடையாது, சமூகத்தோடு சேர்ந்த பணியை செய்யும் பொழுது அவர்கள் வந்து சற்று விடுதலை அடைகிறார்கள். அப்புறம் நீண்ட தூர பயணங்கள் போகும்போது சற்று விடுதலை அடைகிறார்கள். இப்படிலாம் பண்ணும்பொழுது, ஏன்னா சந்திரன் என்றால் பயணம், அந்த வேலையை இவங்க செய்யும் பொழுது எதுலையாவது ஒன்றுத்தில் ஆராய்ச்சி மனப்பான்மை, இந்த ஆய்வுத்துறை, சயின்டிஸ்ட் துறை, நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட துறைகள்லாம் வந்து பணிபுரியும் போது அவர்கள் விடுதலை அடைகிறார்கள். இந்த கேது என்றால் நுணுக்கமான நுண்ணுயிரி, நுணுக்கமான செயல்கள் அனுதினமும் செய்யக்கூடிய தொழிலாக மாறும் பொழுது அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். மிகப்பெரிய ஒரு காலேஜ் ப்ரொஃபஸராகவோ, ஒரு லெஜண்டாவோ, ஒரு சயின்டிஸ்டாவோ, ஒரு அறிஞராகவோ, ஒரு கண்டுபிடிப்பாவோ செய்யக்கூடிய வேலையெல்லாம் யார் செய்கிறாங்கன்னா இந்த சனி கேது சந்திரன் அவர்களுக்கு தான். இந்த பெரிய சயின்டிஸ்டுங்களுக்கு கண்டிப்பாக எப்படியும் ஒரு 100 பேராவது அவர் வாழ்க்கையில் வந்து அவர் வந்து பைத்தியக்காரன்ற பட்டம் வாங்கியிருப்பாங்க. அவங்களுடைய நண்பராக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், சுற்றத்தாராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு முறையாவது சொல்லிவிடுவாங்க அந்த வார்த்தையை, போடா பைத்தியக்காரா, நீ செய்கிறதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த தலைப்பை நான் கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, சனி கேது சந்திரன் கேது இந்த மாதிரி இணைவு இருக்கிறவர்கள் வந்து நடமாடும் பைத்தியம் அப்படின்னு அந்த பைத்தியம் கொடுத்ததுக்கு. ஆனால் இந்த பட்டத்தை கொடுத்தது, சாரி, இந்த மாதிரி நிதர்சனமான உண்மையை தான் நான் சொல்கிறேன். தடை, தாமதம், விரக்தி, மனப்பான்மை, அறிவு, ஞானம், நுண்ணறிவு, நுணுக்கம், இந்த மாதிரி செயல்கள்லாம் மாறுபட்ட சிந்தனை, இன்றைய கண்டுபிடிப்பு நாளைய சாதனைன்னு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து இந்த சனி கேது சந்திரன் கேது இந்த மாதிரி அமைப்பு உடையவர்கள் தான் கண்டுபிடிப்பார்கள்னு சொல்லி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.